பெரம்பலூர், அரியலூர் இது ரெண்டும் சேர்ந்தது தான். ரெண்டுமே ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறதுனால அது இரட்டை மாவட்டங்களாக. அதில் ஆராசாவுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்குது, சிவசங்கருக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இது மாதிரி முட்டல் முதல்லாம் அந்த பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலில் ஆராசா வச்சுக்கிறார் என்ற அடிப்படையில் சிவசங்கருக்கு அவர் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட செயலாளர். ஆனால் பெரம்பலூர் குன்னம் தொகுதியில் தான் நின்று ஜெயிக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா அரியலூர் அவரால் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சதுனால அதில் ஈடுகட்டுறது எந்த அளவுக்கு சாத்தியம். திமுக இன்னொருத்தர் வளர்வதை சிவசங்கர் விரும்பவில்லை. அந்த தொகுதியில், ஏன் அந்த மாவட்டத்தில் குன்னம் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கிறது பார்த்தீங்கன்னா செந்துறை ஒன்றியம் ப்ளஸ் அப்புறம் லப்பை குடிக்காடு, இது ரெண்டுத்துல தான் இபிஎஸ் வெர்சஸ் ஓபிஎஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன பிளவு வரும்போது இவர் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டு தான் எம்எல்ஏவாக இருக்குமா இல்லையான்ற ஒரு சின்ன ஒரு கவலையும் அவருக்கு இருக்குது. இப்போ அப்பாக்கள் காலத்துலேருந்தே அவங்களுக்கு ஒரு முட்டல் முதல் இருக்குது. அது மகன்கள் காலம் வரைக்கும். டிஎன் டாக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தேர்தல் கள நிலவரத்தை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி எடுத்திருக்கிறது இரட்டை மாவட்டங்கள், அதாவது பெரம்பலூர், அரியலூர் இது ரெண்டும் சேர்ந்தது தான். எப்போதும் ரெண்டுமே ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறதுனால அது இரட்டை மாவட்டங்களாக நான் கன்சிடர் பண்ண விரும்புகிறேன். அந்த இரண்டு மாவட்டங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கறோம். அடிப்படையில் அரியலூர் வந்து இந்த சிமெண்ட் தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு பகுதி, சுண்ணாம்பு மண் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பு. அதே போல் தொல் புதைப்படிவங்கள்லாம் இருக்கக்கூடிய கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மண்ணும் அரியலூர் தான். பெரம்பலூரை பொறுத்த வரைக்கும் வேளாண்மை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு கனிம வளங்களும் அங்கே நிறைஞ்சிருக்கு. ஸோ இந்த இரண்டு மாவட்டங்களும் கனிமங்கள், சுண்ணாம்பு, சிமெண்ட் இந்த மூன்றுத்துக்கும் பெயர் போனது. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அடிப்படையில் இந்த இரண்டு மாவட்டங்களிலுமே பார்த்தீங்கன்னா படையாச்சி, வன்னியர், உடையார், மூப்பனார், பட்டியலினத்தவர், கொஞ்சம் முதலியார், கொஞ்சம் செட்டியார், இது மாதிரியான ஒரு கலவையான சமூகம் இந்த இரண்டு மாவட்டங்களில் நிறைஞ்சிருக்கு. திமுகவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மாவட்ட செயலர் இருக்காங்க. அரியலூரை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் இருக்கிறாரு. பெரம்பலூரில் ஜெகதீசன் இருக்கார். அதிமுகவிலும் இரண்டு மாவட்ட செயலர் இருக்கிறாங்க. அதிமுகவில் பெரம்பலூரில் வந்துட்டு இளம்பை தமிழ்ச்செல்வன் இருக்கார். அரியலூரில் தாமரை ராஜேந்திரன் இருக்கார். அவர் அரசு கொறடாவும் இருந்தவர். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய கட்சிகளுடைய முக்கிய நிர்வாகிகள் பற்றிய குறிப்பு. தொகுதி வாரியாக நம்ம பார்ப்போம். முதல்ல பெரம்பலூர் மாவட்டத்தை எடுத்துப்போம். பெரம்பலூரில் இருக்கிறது அடிப்படையில் மாவட்டத்தின் பெயர் தாங்கிய அந்த பெரம்பலூர் தனித்தொகுதி. அந்த இரண்டு மாவட்டங்களும் இது ஒரு தனித்தொகுதி. இங்கே சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கிறது திமுகவுடைய பிரபாகரன். அவர் ஆர் ராசாவுடைய மிக தீவிரமான ஒரு ஆதரவாளர். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் கேட்பார். ஆனால் அதே சமயத்தில் அந்த மாவட்டத்துக்குள்ளே திமுகவில் 2-3 கோஷ்டிகளும் இருக்குது. அதில் ஆர் ராசாவுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்குது, சிவசங்கருக்கு ஒரு சப்போர்ட் இருக்குது. இது மாதிரி முட்டல் முதல்லாம் அங்கே நிறைய நிறைஞ்சிருக்கு. இதனால் அந்த இடத்துல திமுகக்குள்ளேயே ஒரு சிக்கல் இருக்கிறதுன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. எம்பி தொகுதியோடைய நிதி அங்கே கொஞ்சம் அதிகமாக செலவழிக்கப்பட்டிருக்கு. அதே போல் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியம் மன்றத்தில் அதிகமாக செலவு செய்யப்பட்டிருக்கின்றதுனால விடுதலை சிறுத்தைகள் அரியலூர்லையும் பெரம்பலூர்லையும் கொஞ்சம் டாமினேட்டாக இருக்கிறதுனால அவங்களுடைய ஆதரவு இருக்கிறதுனால திமுகவுடைய வேட்பாளருக்கு ஒன் ஸ்டெப் கொஞ்சம் முன்னாடி இருக்கிறாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் அங்கே மாவட்ட செயலாளரான இளம்பை தமிழ்ச்செல்வன் இந்த முறை சீட்டு கேட்குறாரு. கடந்த முறை அவர் தான் நின்று தோல்வி அடைஞ்சார். ஆனால் பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சதுனால அதில் ஈடுகட்டுறது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. மாவட்ட செயலாளராக அவர் இருக்கிறதுனால அவர் தான் சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது, அவருக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் முன்னாள் எம்பி சந்திரகாசியும் அங்கே சீட்டு கேட்குறாரு. அவருக்கு தொகுதிக்குள்ள ஒரு செல்வாக்கு இருக்கிறதா அவர் நம்புறாரு. அதே போல் அருணாச்சலமும் அங்கே முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. அதிமுக பொறுத்த வரைக்கும் இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதிகமான ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இளம்பை தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளருக்கு தான் இருக்குது. ஸோ கடந்த முறை ஏற்பட்டது போல் பிரபாகரன் வர்சஸ் இளம்பை தமிழ்ச்செல்வன் தான் வந்து நிற்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக பெரம்பலூர் மாவட்டத்தில் குன்னத்தில் சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவில் எஸ்.எஸ். சிவசங்கர். அவருடைய தந்தை காலத்திலேருந்தே திமுக இருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியம். அவர் அடிப்படையில் அரியலூர் மாவட்ட செயலாளர். ஆனால் பெரம்பலூர் குன்னம் தொகுதியில் தான் நின்று ஜெயிக்க வேண்டியதாக போச்சு. ஏன்னா அரியலூர் அவரால் நின்று தோற்று போனார். இதுவே அவருக்குள்ள ஒரு சின்ன ஒரு மன வருத்தத்தை உண்டு பண்ணுச்சு. தனக்கு தேர்தலில் யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்க கட்சிக்குள்ளே திமுகக்குள்ளே அப்படின்றவங்க பார்த்து அவங்கள முடிந்த அளவுக்கு களை எடுக்கும் பணி தான் கடந்த 5 ஆண்டுகள் அவர் நிறைய செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அவருக்கும் எம்பி திமுக எம்பி ஆர் ராசாவுக்கும் ஆகவே ஆகாது. இன்னும் சொல்லப்போனால் ஆ. ராசா எம்பி ஆகிறதுக்கு பெருமளவு காரணக்கர்த்தாவாக இருந்தது பார்த்தீங்கன்னா எஸ்.எஸ். சிவசங்கருடைய அப்பா சிவசுப்பிரமணியம் தான். அவர் தான் வந்துட்டு இந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஆ. ராசா வந்துட்டு நல்லா செய்கிறாருன்னு கலைஞர்கிட்ட சொல்லி அவருக்கு எம்பி சீட்டில் வாங்கி கொடுத்தாரு. அந்த நன்றி விசுவாசம் ஆ. ராசாவுக்கு இருந்தது. ஆனால் அந்த பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கண்ட்ரோலில் ஆ. ராசா வச்சுக்கிறார் என்ற அடிப்படையில் சிவசங்கருக்கும் அவருக்கும் முட்டல் மோதல். அதனால் இவருடைய ஆதரவாளரை அவர் வந்துட்டு புறக்கணிக்கிறதும் அவருடைய ஆதரவாளரை இவர் புறக்கணிக்கிறதுன்றதுனால அங்கே அந்த சின்ன மாவட்டத்துக்குள்ளேயே திமுக பெரும் புகைச்சலை இவங்க 2 பேரும் கொண்டு வராங்க. அதே போல் சிவசங்கரை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் யாரெல்லாம் தனக்கு வேலை செய்யலையோ அவங்களுக்குலாம் கட்சி பொறுப்புலேருந்து கழட்டி விட்டுட்டே இருக்காரு. தனக்கு யாரெல்லாம் உதவி செய்தாலும் அவங்களுக்கு 5 மடங்காக அவங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகளையும் இன்ன பிற ஆதாயங்களும் அவர் பெற்று தந்துட்டு தான் இருக்கார். ஆனால் அவர் மேலே தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த பேருந்து நிலையம் வந்துட்டு ஒரு 3 ஆண்டுகளை கட்டி முடிக்கப்படலை. அது ஒரு குறை தொகுதி மக்கள்கிட்ட இருக்க தான் செய்யுது. ஆனால் என்னதான் ஆ. ராசா கூட அவருக்கு முட்டல் முதல் இருந்தாலும் உதயநிதி கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கார் சிவசங்கர். அதனால் ஆ. ராசாவில் பெரிய அளவுக்கு அவரை டாமினேட்டும் பண்ண முடியல. இந்த மாதிரியான ஒரு அரசியல் தான் அங்கே நீடிச்சிட்டு இருக்கு. இந்த முறையும் குன்னத்தில் வந்துட்டு சிவசங்கர் தான் நிற்க போகிறாரு. ஒருவேளை அவர் இல்லாட்டி வேற ஒரு வேட்பாளர் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் இன்னொருத்தர் வளர்வதை சிவசங்கர் விரும்பவில்லை. அந்த தொகுதியில் ஏன் அந்த மாவட்டத்தில் இன்னொரு திமுக வேட்பாளரை நம்மளால் சொல்ல முடியல. கடந்த தேர்தலில் அதிமுக சார்பாக நின்னது ஆர்டி ராமச்சந்திரன், ஆர்டிஆர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்துட்டு ஓபிஎஸ் குரூப்பில் இந்த வைத்திலிங்கத்துடைய ஆதரவாளராக இருக்கிறதுனால அவருக்கு இந்த முறை அதிமுகவில் நேரடியாக சீட்டு கிடைக்காது. ஆனால் ரொம்ப ஒரு வலுவான ஒரு கேண்டிடேட் தான், அது மறுக்க முடியாது. இந்த முறை அந்த இடத்துல செந்துறை ஒன்றிய செயலாளர் உதயம் ரமேஷ் சீட்டு கேட்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் குன்னம் தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கிறது பார்த்தீங்கன்னா செந்துறை ஒன்றியம் ப்ளஸ் அப்புறம் லப்பை குடிக்காடு, இது ரெண்டுத்துல தான் அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் குன்னம் தொகுதியுடைய எம்எல்ஏ இருப்பாங்க. அவங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க திமுக எம்எல்ஏ, அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் அவங்க எம்எல்ஏ. அந்த அளவுக்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தான் செந்துறையும் லப்பை குடிக்காடு இருக்குது. உதயம் ரமேஷ் வந்து ஒட்டுமொத்தமாக செந்துறையை வந்துட்டு வெட்டு அந்த வாக்கில் சிந்தாமல் சிதறாமல் அள்ள முடியும் நம்புறாரு. அதே முயற்சியில் தான் தலைமையிட்டே சீட்டு கேட்குறாரு. அதனால் உதயம் ரமேஷ்க்கு அதிமுக சீட் கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே சமயத்தில் அங்கே மாவட்ட செயலாளரான தாமரை ராஜேந்திரனுடைய சம்பந்தியாக அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு முயற்சிக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்துட்டு ஒன்றிய செயலாளர் போஸ்டிங்லாம் கூட வாங்கி கொடுத்தாங்க. அதனால் அவங்க சீட்டு கேட்க முயற்சிக்கலாம். ஆனால் உதயம் ரமேஷ் அங்கே ஒரு ப்ராமினென்ட் கேண்டிடேட்டாக இருக்கார். அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டத்தில் சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா மதிமுக சின்னப்பா கொஞ்சம் முதுமை அடைஞ்சிட்டார். அவர் ரொம்ப மனம் வெதும்பி தான் இருக்கார். ஏன்னா அந்த அரியலூரில் மாவட்ட செயலாளர் திமுக மாவட்ட செயலாளர் சிவசங்கர் அந்த இடத்துல ரொம்ப டாமினேட் பண்ணுறதுனால தான் எம்எல்ஏவாக இருக்குமா இல்லையான்ற ஒரு சின்ன ஒரு கவலையும் அவருக்கு இருக்குது. அந்த கவலை இருந்தாலும் இந்த முறை எனக்கு சீட்டு தாங்க அப்படின்ற கோரிக்கையும் அவர் எழுப்பதாக செய்கிறாரு. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த முறை திமுக கூட்டணியில் அதை மதிமுக கொடுக்கப்படுமா இல்லை காங்கிரஸுக்கு கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. காங்கிரஸ் ரொம்ப தீவிரமாக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. முன்னாள் எம்எல்ஏ சந்திரமோகன் அவர் 2 முறை ஏற்கனவே நின்று ஜெயிச்சவர் தான். சந்திரமோகன் பார்க்க பேச்சு தான் தொகுதி முழுக்க இப்போ அடிபடுது. ஒருவேளை அந்த தொகுதி காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்படலாம். காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டால் சந்திரமோகன் தான் அங்கே வேட்பாளர். இல்லை எப்போ பார்த்தாலும் நீங்கள் கூட்டணிக்கே கொடுத்துட்டு இருந்தால் என்ன ஆகுது, திமுகவும் வேணும் அப்படின்ற மாதிரியான சில குரல்களும் அந்த இடத்துல கேட்குது. அப்படி கேட்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவில் நகர செயலாளர் முருகேசன் இருக்காரு, மாணவரணி அமைப்பாளர் இளையராஜா இருக்காரு. இவங்களாம் சீட்டு வேணுன்ற ஒரு முயற்சியில் இருக்காங்க. இவங்களாம் முன்னாள் எம்எல்ஏ ஆறுமுகத்தோட கோஷ்டி, இவங்களுக்கும் மாவட்ட செயலாளர் எஸ்.எஸ். சிவசங்கருக்கு ஆகாது அப்படின்றாலே இவங்களுக்கு சீட்டு கிடைக்காது தான். இருந்தாலும் அவங்களும் முயற்சியில் இருக்காங்கன்றதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். கடந்த முறை அதிமுக நின்று அங்கே தோல்வியை தழுந்து பார்த்தீங்கன்னா சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் தாமரை ராஜேந்திரன் அரசு கொறடா இருந்தவர், அவர் தான் அந்த இடத்துல நின்று தோல்வியை தழுவினார். அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஒன்று, திருமானூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மூப்பனார் வாக்குகள் எதுவுமே இவர் தாமரை ராஜேந்திரனுக்கு விழவே இல்லை. இந்த முறை என்ன பண்ணிட்டாருன்னா அங்கே இருக்கிற எல்லா மூப்பனார் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கும் நல்ல நல்ல போஸ்டிங்கை கட்சியில் போட்டு அவங்க அத்தனை பேருமே அரவணைச்சிட்டார். போதுமான அளவுக்கு செலவு செஞ்சு அவங்கள தான் தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்துட்டார். அதனால் கடந்த முறை ஏற்பட்ட சரிவை இந்த முறை அவர் அந்த விஷயத்தில் சரி பண்ணிட்டார். அதே போல் கடந்த முறை அவருடைய அக்கா மகன் பிரேம் கூடயே இருக்கார். பிரேம் வந்துட்டு கட்சி நிர்வாகிகளை ஒருமையில் பேசக்கூடியவர். அதுவே அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கடந்த முறை சிக்கல் ஏற்பட்டுச்சு. இந்த முறை அதையும் அவர் சரி பண்ணிட்டதா சொல்லப்படுது. ஒரே ஒரு சிக்கல் என்னென்னா தாமராஜேந்திரனுக்கு இந்த இபிஎஸ் வெர்சஸ் ஓபிஎஸ் இந்த மாதிரியான ஒரு சின்ன பிளவு வரும்போது இவர் ஓபிஎஸ் பக்கம் போயிட்டு போன வேகத்தில் யூட்டன் அடிச்சுட்டு இபிஎஸ் பக்கம் வந்து நின்றுட்டார். அந்த ஒரு சின்ன நெருடல் மட்டும்தான் அதிமுக தலைமைக்கு இவர் மேலே இருக்குது. ஆனாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் அந்த தொகுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அரியலூர் ஜெயங்கொண்டத்தில் தான் அதிமுக நிறைய வாக்குகள் இருந்தது. அதுக்கு தாமரை ராஜேந்திரனுடைய உழைப்பு காரணம் சொல்லப்பட்டதுனால இவர் மேலே ஒரு மதிப்பும் இருக்குது. ஒரு பக்கம் அந்த இடத்துல அந்த பக்கம் போயிட்டு வந்தாருன்ற ஒரு சின்ன பாயிண்ட்டு, இன்னொரு பக்கம் அதிக வாக்குகள் வாங்கி கொடுத்துருக்காருன்ற ஒரு சின்ன பாயிண்ட்டு, இது ரெண்டும் சமமாக தான் தாமரை ராஜேந்திரன் மேலே இருக்குது. ஆனாலும் அவர் தான் அந்த தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்படுவார் அதிமுகவில். அதே சமயம் அரியலூரில் முன்னாள் எம்எல்ஏ இளவழகன், அவர் வந்துட்டு மூப்பனார் சமூகத்தை சேர்ந்தவர். அவரும் அந்த தொகுதியில் சீட்டு கேட்க தான் செய்கிறார். இவங்க எல்லாமே 2-3 சின்ன ஆட்களும் கேட்குறாங்க. அம்மா பேரவை செயலாளர் ஓபி சங்கர் இருக்காரு, அம்மா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாஸ்கர் இருக்காரு. இவர் வந்து பாமகலேருந்து வந்தவர், படையாட்சி சமூகத்தை சேர்ந்தவர். இவங்களாம் கூட சீட்டு கேட்குற ஒரு ரேஸில் தான் இருக்காங்க. ஆனால் தாமரை ராஜேந்திரன் அளவுக்கு அந்த தொகுதிக்குள்ளே பணம் செலவு செய்து தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வேறு யாருக்குமே கிடையாது. அந்த இடத்துல அவர் மட்டும்தான். அதே சமயம் அதிமுக கூட்டணிக்குள்ளே பாஜக இருக்குது. பாஜக கிட்ட வந்துட்டு தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் வந்துட்டு எனக்கு அரியலூர் தொகுதியை வாங்கிட்டாங்க அப்படின்ன மாதிரி ஒரு முயற்சிகள் எடுக்கிறார். அதுக்காக சில கூட்டங்கள்லாம் கூட போட்டிருக்காங்க. ஆனால் அவர் என்ன கட்டாயம் தோற்றுருவார். அவருக்கு திருமானூர் தொகுதியில் மட்டும், திருமானூர் பகுதியில் மட்டும்தான் அந்த கபிஸ்தலம் ஒட்டி திருவையாறு பார்டரில் இருக்கக்கூடிய அந்த கபிஸ்தலம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மூப்பனார் வாக்குகள் மட்டும்தான் விழுமே தவிர கண்டிப்பாக அவர் தாமரை ராஜேந்திரன் அளவுக்குலாம் ஒட்டுமொத்த தொகுதியை கைப்பற்றக்கூடிய ஆற்றல் அவருக்கு இல்லை. அடுத்தபடியாக ஜெயங்கொண்டம், இந்த படையாட்சி, உடையார், வன்னியர்கள், பட்டியலினத்தவர்கள், முதலியார்கள் இவங்கெல்லாம் நிறைஞ்ச ஒரு தொகுதி. இங்கே சிட்டிங் எம்எல்ஏ இருக்குது திமுகவில் கண்ணன். இவர் வந்துட்டு இவருக்கும் மாவட்ட செயலாளர் சிவசங்கருக்கு ஆகாது. ஏன்னா இவர் வந்துட்டு இந்த அன்பில் மகேஷ் ஆதரவாளர், கூடவே வந்துட்டு MRK Panneerselvam, KN Nehru இவங்க மூலிமா இவர் அரசியல் செய்யக்கூடியவர், சிவசங்கருக்கு எதிரானவர். ஆனால் சிவசங்கர் உதயநிதிக்கு நெருக்கம், உதயநிதிக்கு நெருக்கமான அன்பில் மகேஷ் வந்துட்டு கண்ணனுக்கு நெருக்கம். இப்படி ஒரு டிஃப்ரெண்டான காம்பினேஷன் அங்கே இருக்குது. ஏன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆகாதுன்னா, கண்ணனுடைய அப்பாவும் ஒன்றிய செயலாளர் இருந்தவர், சிவசங்கர் எஸ் சிவசங்கருடைய அப்பாவும் ஒன்றிய செயலாளர். இந்த ரெண்டு காலத்தில், இந்த ரெண்டு அப்பாக்கள் காலத்துலேருந்தே அவங்களுக்கு ஒரு முட்டல் முதல் இருக்குது. அது மகன்கள் காலம் வரைக்கும் தொடர்ந்து வருது. அதே சமயம் திமுகவில் கண்ணனை தாண்டி அந்த சட்ட திருத்த குழுவுடைய சுபாஷ் சந்திரசேகருடைய தம்பிக்கு சீட்டு கேட்டுருக்கிறாரு. ஆனால் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது கம்மி தான். ஏன்னா அவங்க செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த இடத்துல அவங்களுடைய வாக்கு சதவீதம் ரொம்ப குறைவானது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் பாமக ஒதுக்கப்பட்டது. அங்கே பாலு நின்று தோற்று போனார். இந்த முறை JKN Ramajayalingam தான் அதிமுகவில் சீட்டு கேட்டுருக்காரு. அவர் நின்னார்னா கண்ணனுக்கு அவருக்கு ரொம்ப டஃப் இருக்க வாய்ப்பு இருக்குது, மாற்று கருத்து இல்லை. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN tax YouTube channel தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.